சேலம் கிழக்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பாக ஏற்காடு சட்டமன்ற தொகுதி வாழப்பாடியில் ஒன்றிய அரசு இந்தி திணிப்பும் நிதியில் பாரபட்சம், தொகுதி மறு சீரமைப்பில் அநீதி செய்யும் ஒன்றிய அரசை கண்டித்து மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் வாழப்பாடியில் நடைபெற்ற இந்த மாபெரும் கூட்டத்தில் 2000 பேர் பங்கேற்ற செய்த சேலம் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் திரு எஸ்.ஆர். சிவலிங்கம் அவர்களின் முழு சீரிய மேற்பார்வையில் மாவட்ட அவைத் தலைவர் கருணாநிதி தலைமையில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கிழக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் டாக்டர் திரு வீரபாண்டி பிரபு அவர்கள் அனைவரையும் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சியில் தலைமை கழக பேச்சாளர் நாஞ்சில் சம்பத் அவர்கள் கலந்து கொண்டு ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நீண்டதொரு பேச்சில் மீண்டும் ஸ்டாலின் ஆட்சி அமைவது உறுதி என்று உறுதி கூறினார். இந்த நிகழ்ச்சியில் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் மலையரசன், மாவட்ட துணை செயலாளர் பாரப்பட்டி சுரேஷ்குமார், சின்னதுரை மாவட்ட நெசவாளர் அணி அமைப்பாளர் ஆறுமுகம், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் முனிவர் சீனிவாசன், வாழப்பாடி வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் சக்கரவர்த்தி, அயோத்தியாபட்டணம் தெற்கு ஒன்றிய செயலாளர் விஜயகுமார், அயோத்தியாபட்டினம் வடக்கு ஒன்றிய செயலாளர் ரத்தினவேல், பெத்தநாயக்கன்பாளையம் வடக்கு ஒன்றிய செயலாளர் சிவராமன், செயற்குழு உறுப்பினர் சங்கர், பொதுக்குழு உறுப்பினர்கள் முத்துலிங்கம், தமிழ்செல்வன், சோமசுந்தரம், கோபால், பேரூர் செயலாளர்கள் பாபு, சுப்பிரமணி, செல்வம், முன்னாள் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் ஜெயவேல், ஒன்றிய அவை தலைவர்கள் சோலை கோவிந்தன், மாணிக்கம், ஒன்றிய துணை செயலாளர்கள் சேட்டு, பெரியசாமி, மாவட்ட துணை அமைப்பாளர்கள் பழனிசாமி, கலைச்செல்வன், ரேவதி மாதேஸ்வரன், பேளூர் பன்னீர்செல்வம், பேரூராட்சி கவுன்சிலர்கள் சாந்தகுமாரி, சரவணன், ரஞ்சித்குமார், குமார், சுரேஷ், சிங்கிபுரம் கிளை செயலாளர் செந்தில்குமார், வாழப்பாடி ஒன்றிய ஆதிராவிடர் குழு அமைப்பாளர் ராயர், மாவட்ட பிரதிநிதிகள் வீரேந்திரதுரை, நடுப்பட்டி ஜெயராமன், அப்பாதுரை உள்பட மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், இளைஞரணி நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள் என சுமார் 2000க்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
இந்த மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் தமிழகம் எங்கும் நமது தமிழக வருங்கால தமிழக முதல்வர் எதற்காக இந்த ஏற்பாடை செய்திருக்கிறார் என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. நாங்கள் எல்லாம் உங்களால் ஓட்டு போட்டு வெற்றி பெற செய்து எங்களை 40 எம்பியும் நாடாளுமன்றத்துக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கிறீங்க. குறிப்பா உங்களில் ஒருவனாக, ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்த ஒரு பேரூர் கழக செயலராக, ஒரு கிராமத்திலிருந்து வந்த எனக்கு நீங்கள்லாம் வாக்களித்து நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வைத்த உங்கள் உள்ளங்களுக்கு முதற்கண் என் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, உங்களில் ஒருவனாக உங்களின் குரலாக 40 எம்பியும் சேர்ந்து அந்த நரேந்திர மோடி தாடி வச்ச நரேந்திர மோடியை 14 முறை தண்ணி குடிக்க வச்சோம். எத்தனை முறை? 14 முறை. அப்படின்னா எவ்வளவு வேலையை பார்த்துட்டு போனாங்க தமிழ்நாட்டு எம்பின்னு. அந்த 40 பேர் இல்லைன்னா அங்கே கேட்க கூட ஆள் இல்லை, கேட்க கூட நாதி இல்லை. அந்த அளவுக்கு நாங்கள் உங்களுடைய நம்ம தமிழ்நாட்டிற்காக, தமிழ்நாட்டு தாய்மொழிக்காக தளபதியாரின் ஆணையை ஏற்று, சின்னவரின் ஆணையை ஏற்று தமிழ்நாட்டிற்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். அங்கள் போராடினால் மட்டும் பத்தாது, கழகத்தை சார்ந்த இளைஞரணி சார்பாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்த போராட்டத்தை நடத்தி, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி, உலகெங்கும் இந்தியா முழுவதும் இந்த மோடியுடைய அராஜகத்தை கிழித்தெறிந்து விரைவில் தூக்கி எறியப்படுவதற்கான ஒரு கண்டன ஆர்ப்பாட்டமே இது. அது மட்டுமல்ல, இந்தியை படி படி என்று எதுக்காக நம்மளை நிர்பந்தம் பண்ண வேண்டும்? இந்தி படித்த வடநாட்டுக்காரர்கள்லாம் என்ன மட்டை கிழித்து விட்டார்களா? இல்லை இந்தி படிக்காத தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை இருக்கிறது? தமிழ்நாடு என்ன இந்தி படிக்கலாம், தமிழ்நாட்டுக்காரங்க என்ன அதனால என்ன அவங்களுக்கு பிரச்சனை இருக்கு? ஒரு கணக்கு ஒன்று சொல்றேன். இந்தியாவில் மொத்தம் கல்லூரி படிப்பை பயிலுகின்ற மொத்த சதவீதமே 28.4% தான். நமது தமிழ்நாட்டில் மட்டும் உயர்கல்வி படிக்கிற சதவீதம் வந்து 48%. இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா? நம்ம டாக்டர் கலைஞர் முதற்கொண்டு இப்ப நாட்டை ஆளுகின்ற தமிழக முதல்வர் தளபதியார் தான் காரணம் இதற்கு. 48% மொத்த இந்தியாவிலேயே 28.4% தான் படிச்சிட்டு இருக்காங்க உயர்கல்வி. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் 48% படிக்கிறாருன்னா அப்ப மாணவர்கள் எப்படி படிக்கிறார்கள்? தமிழக முதல்வர் எப்படி நம்மெல்லாம் பாதுகாத்து வளர்த்து வருகிறார்? தமிழுக்கு எவ்வளவு முக்கியம் தருகிறார்? படிப்பிற்கும் எவ்வளவு முக்கியம் தருகிறார்? படிப்பும் கல்வியும் இரண்டும் இரண்டு கண்களாக பார்க்கிற ஒரே முதல்வர் நம்ம தமிழக முதல்வர் தான். தமிழ்நாட்டில் இப்ப கொடுக்க வேண்டிய கல்வி தொகையை வந்து பாப்பா சொன்னாங்க, தர்மேந்திர பிரதான் ஒருத்தவர் மும்மொழி கொள்கையை ஏற்றால் மட்டும்தான் இந்த கல்விக்கான தொகையை நாங்கள் விடுவி பண்ணாரு. அப்புறம் எங்களுடைய கண்டன ஆர்ப்பாட்டத்தாலும் எங்களுடைய கூச்சலாலும் அது இல்லை அப்படின்னு ஒரு மன்னிப்பு கேட்டார். திரும்ப கல்வி அமைச்சர்லாம் வந்தாங்க, ஏற்கனவே ஒத்துக்கிட்டாங்க, இப்போ ஒத்துக்கல, அதனால நாங்கள் நிதி தரனாரு. அதுக்கு ஒரு கோஷத்தை போட்டோம், இல்லை இல்லை மன்னிச்சிருங்க, அது மாதிரி நடக்கலை அப்படின்னாரு. பொய்யே சொல்லி ஓட்டு வாங்குவதே அவருடைய பொழப்பாகி போச்சு. ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்கும் எத்தனை லட்சம் ரூபா வருவார் சொல்றாருமா மோடி? எத்தனை லட்சம் சொல்றாங்க? 10 லட்சம். 10 ரூபா வந்து அது வரையும் உங்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய பணத்தையே கொடுக்கறது இல்லை. அது மட்டுமா, நம்ம கல்விக்கு ஒதுக்க வேண்டிய 2152 கோடி அமௌண்ட் பணத்தையும் தர மறுக்கிறார் இந்த அரசின். அது மட்டுமல்ல, தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கிறார். தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றா என்ன நடக்கும்? 3வது படிக்கிற மாணவனுக்கு தேர்வு, 5வது படிக்கிற மாணவருக்கு தேர்வு, 8வது படிக்கிற மாணவனுக்கு தேர்வு. இந்த 3வது படிக்கிற மாணவனுக்கு தேர்வு எழுத முடியுமா? பொது தேர்வு எழுத முடியுமா? ஏன்னா வட மாநிலங்களை கல்வினா என்னன்னு தெரியல, அவன் படிக்கல. கிட்டத்தட்ட 80 லட்சத்திலிருந்து 1 கோடி நபர் வந்து நம்ம தமிழ்நாட்டை நோக்கி வந்து கூலி வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது போல நம்மளும் அந்த நாட்டுக்கு போகணும்னு நினைக்கிற ஒரு மோடி இந்த மாதிரி ஒரு கல்வி, புதிய கல்வி திட்டத்தெல்லாம் கொண்டு வந்தா தமிழ்நாடையும் நம்ம கூடிய விரைவில் இது போல கொண்டு வந்து நினைக்கிறாரு. எங்க தமிழக முதல்வர் தளபதியார் இருக்கும் வரையில், சின்னவர் இருக்க வரையில், ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் வரையில் உன்னால் தமிழ்நாட்டில் உள்ள ஒரே ஒரு சின்ன விஷயத்தை கூட பண்ண முடியாது. இது மோடிக்கே தெரியும். அதனால்தான் மோடி தண்ணி குடிச்சிட்டு இருக்காரு. இப்ப அடுத்தது வரி, எங்களுக்கு நமக்கே பணத்தை கொடுக்கறது இல்லை. நிர்மலா சீதாராமன் அம்மா வந்தாங்க நாடாளுமன்றத்தில். நாங்கள் வந்த உடனே எப்படி இந்த முறை எப்படி நமக்கு அறிவிச்சிருவாங்க, போன முறை இதை அறிவிக்கல, ஏன்னா தமிழ்நாட்டை சேர்ந்ததா நாங்களாம் ஒரே ஆவலோடு இருந்தோம். தமிழ்நாடு என்ற ஒரு பேரையே அவங்க சொல்லலை, தமிழ்நாடு என்ற ஒரு பேரையே சொல்லலை. காலையில் நம்ம தூங்கி எந்திரிச்ச உடனே என்ன பண்ணுறோம்? பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, குளிக்க சோப்பு, தோட்ட டவல், அது மட்டுமா, ஹோட்டலுக்கு போனால் டிஃபனுக்கு, இதுக்கெல்லாம் சேர்ந்து 14-18% வரையும் நம்ம வந்து ஜிஎஸ்டின்னு ஒரு வரி கட்டுறோம். இந்த வரி எல்லாம் எங்கே போகுதுமா? மத்திய அரசுக்கு தான் போகுது. அந்த நம்ம கட்டுற வரியை கூட திருப்பி கொடுக்க முடியாத ஒரு மோடி வடமாநிலங்களுக்கே அனைத்து திட்டங்களையும் செய்து கொண்டிருக்கிறார். இதெல்லாம் கேட்டாதான் தமிழக முதல்வர் ஆவாதவர் என்றார் அவர். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் தானே புயல், கஜா புயல், பெஞ்சம் புயல் வந்தது. எந்த புயலுக்கும் எந்த நிதியும் அது வழி ஒதுக்கல. ஒரு சின்ன புயல் வடநாட்டில் புயலில் காற்று அடிச்சிருக்கும், 2 மரம் விழுந்திருக்கும், உடனே 1000 கோடி. நிர்மலா சீதாராமன் பெஞ்ச புயலுக்கு வந்து தூத்துக்குடிக்கு வந்து பிளைட்டில் வந்து இறங்கினாங்க. நாங்கள்லாம் நினைச்சோம் பரவாயில்ல, கொஞ்சம் நம்ம தமிழ்நாட்டு மீது அக்கறை வந்துச்சு போகுது, வந்து பிளைட்டில் இறங்கியிருக்காங்க, ஏதாவது கிடைக்குன்னு நினைச்சா ஒன்னையும் கொடுக்கல. இதெல்லாம் கண்டிச்சு தான், இதெல்லாம் வந்து அவருடைய முகத்திரையை கிழிக்க தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம். அது மட்டுமல்ல, இந்த MGNRGன்னு ஒரு வேலைமா 2005-06 காங்கிரஸ் ஆட்சியில், நம்ம தலைவர் கலைஞர் ஆட்சியில் கிராமப்புற மக்களுக்காகவே துவங்கப்பட்ட ஒரு வேலை. உங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்தணும், பணத்தட்டுப்பாடு இருக்கக்கூடாது, அனைவர் கையிலும் பணம் கொண்டு சேர்ந்தது திட்டம். அது கொண்டு வந்த ஒரு திட்டம். என்ன திட்டம்னா, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டம். அது திட்டம் இல்லை, சட்டம். சட்டமாகவே போட்டதுக்கு கிட்டத்தட்ட இப்ப 4034 கோடி பணம் நமக்கு பாக்கி தரணும். இதெல்லாம் கேட்டா அதுக்கும் பதில் இல்லை. அதுக்கப்புறம் தொகுதி மறுசீரமைப்பு. நம்ம இந்திரா காந்தி அம்மையார் பீரியடில், காங்கிரஸ் பீரியடில் குறிப்பா குடும்ப கட்டுப்பாடு என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அது எதற்காகனா, நாட்டின் வறுமையை ஒழிப்பதற்காக, மக்கள் தொகையை கட்டுப்படுத்தினாலும் நாட்டின் உரிமையை வறுமையை ஒழிக்க முடியுறதுக்காக. அதை நம்ம கடைபிடித்து தமிழ்நாடு தான் முதல் மாநிலமாக அந்த நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர், நாம் இருவர் நமக்கு எதுக்கு ஒருவர் என்று பின்பற்றி மக்கள் தொகை கட்டுப்பாட்டை கட்டுப்படுத்திய விளைவாக இந்த வட மாநிலங்களில் எதை சொன்னாலும் கேட்கறதில்ல. அவனுக்கு என்ன தெரியும்? நீங்க பாப்பீங்களா இங்க அவங்கள ஏதாவது புரியுது அவங்களுக்கு? தள்ளு தள்ளுன்னு தள்ளிட்டாங்க. இப்போ அதை கவனமாக வச்சுக்கிட்டு அந்த வட மாநிலங்களை மட்டும் ஓட்டு போட்டாலே இந்த மறுசீரமைப்பு கொண்டு வந்துட்டா, தொகுதி மறுசீரமைப்பு கொண்டு வந்துட்டா நம்மெல்லாம் என்ன பண்ண முடியாது, கேட்கவே முடியாது. அந்த வட மாநிலங்கள் ஓட்டு போட்டாலே மோடி வந்துடுவார். அவர் பிளான் எப்படி பாருங்க. இந்த நம்ம 39 எம்பி 30 எம்பி ஆகிடுவோம். எதுக்காக இது? எதற்காக இது? ஏன்னா இவங்க சத்தம் போடுறாங்கல்ல, அதை எண்ணி அதுக்காக பயந்து இந்த மோடி அவர்கள் இந்த தொகுதி மறுசீரமைப்பையும் கொண்டு வர நினைக்கிறார். இதெல்லாம் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நடக்காது. உரிமையை காக்க எந்த எல்லைக்கும் சென்று போராடுவார் என்று தளபதியார் என்பது இப்பொழுது நடந்த உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பே தெரியும். அது மட்டுமல்ல, நமது டாக்டர் கலைஞர் அவர்கள் கோட்டையிலே கொடியேற்றும் ஒரு அற்புதமான வாய்ப்பை இந்தியாவிற்கே வழங்கி கொடுத்தவர் நமது டாக்டர் கலைஞர் அவர்கள் தான். அதுபோல தளபதியாரும் இப்ப நடந்த இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பிலே வேந்தர் பதவியும் தமிழக முதல்வர் மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள அனைத்து முதல்வர்களும் வேந்தர் பதவியை அவர்கள்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். துணைவேந்தர்கள் அவர்கள்தான் நியமிக்க வேண்டும் என்று ஒரு பெரிய சமிக்கையை கொடுத்திருக்கிறது. என்றென்றும் கூடிய விரைவில் நீங்கள் தூக்கி எறியப்படுவீர்கள். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். நன்றி, இடம் சார்கிறேன்.
இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி இந்தியா டுடே பத்திரிகையே இவரை பார்த்து வெளியிட்டுள்ளது. குறிப்பா சொல்லணும்னா இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு தமிழ்நாட்டில் உள்ள நம் முதல்வர் அப்பா போன்று எந்த முதலமைச்சருமே கிடையாது. வீட்டுல நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களையும் தான் வீட்டு மாணவர்களா நினைத்தவர் நம்ம முதல்வர் அப்பா அவர்கள். அப்படிப்பட்ட அவர் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன், எவ்வகை தீமை எவ்வகை நன்மை என்பதறிந்து ஏகுமன் சர்வர் தர்பார் மாறும் தத்துவம் மட்டுமே அச்சய பாத்திரம். கொள்வோர் கொள்க, குறைப்போர் குறைக்க, நானே தொடக்கம் நானே. இந்தியா வந்து ஒரு ஜனநாயக நாடு. ஜனநாயக நாட்டுல யார் வேணா குரல் கொடுக்கலாம், யார் வேணா கேள்வி கேட்கலாம். ஒரு சிஎம் எதிர்த்து இவங்க தான் கேள்வி கேட்கணும், ஒரு பிரதமர் எடுத்து இவங்க தான் கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற அதிகாரம் இல்லை. யார் வேணா கேள்வி கேட்கலாம். அதனால உங்க மொழிக்காகவும் உங்க இனத்துக்காகவும் கண்டிப்பா பாடுபடுங்க. இந்த மொழிக்காகவும் இனத்துக்காகவும் நம்ம முதல்வர் அப்பா அவர்கள் மட்டும் பாடுபட்டா போதாது, இருக்கக்கூடிய அத்தனை பேரும் பாடுபடணும். ஏன்னாலும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி இந்தியா டுடே பத்திரிகையே இவரை பார்த்து வெளியிட்டுள்ளது. குறிப்பா சொல்லணும்னா இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு தமிழ்நாட்டில் உள்ள நம் முதல்வர் அப்பா போன்று எந்த முதலமைச்சருமே கிடையாது. வீட்டுல நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களையும் தான் வீட்டு மாணவர்களா நினைத்தவர் நம்ம முதல்வர் அப்பா அவர்கள். அப்படிப்பட்ட அவர் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அவர் தலைமையில் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த கூட்டத்துல.